நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. தண்ணீர் எல்லாம் வடிஞ்சிருச்சு. டிசம்பர் 30, 31 கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குளங்கள் எல்லாம் தூர்வாராமல் தேங்கியிருந்த தண்ணி ஃபுல்லாக ஓடி போயிடுச்சு. அதனால் இனிமேல் அந்த குளங்களில் தண்ணீர் தேங்கி இனிமேல் வெளியே வந்தால் தான் உண்டு. ஸோ அதற்கான வாய்ப்புகள் இல்லாததுனால் இனி வெள்ளப்பெருக்குங்கிறது இருக்காது. இருந்தாலும் நேரடியாக உதவி செய்ய முடியாட்டாலும் கூட நிறைய நண்பர்கள் நம்ம சேனலில் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நிறைய நிவாரணப் பொருட்களெல்லாம் அனுப்பி வச்சிங்க. அதில் ரொம்ப ஆச்சரியப்படும் கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. தான் வீட்டில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் கொடுத்த சகோதரிகள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி போர்வை, சாப்பாடு, தண்ணி, நைட்டி, கைலி, சின்ன குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பல பொருட்கள் வந்து வர முடிஞ்சிச்சு. அதே மாதிரி காய்கறிகள், அரிசி, மளிகை சாமான்களும் நிறைய வாங்கி கொடுத்தோம். ஓரளவு நார்மலாக ஆகிட்டாங்க. வீடுகள் தான் இடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம்னு சொல்லி நிறைய அறக்கட்டளைகள், அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கும் ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஊரில். சரி, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பில் கண்டிருக்க விஷயங்கள் தொடர்பாக நிறைய நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப் தளத்துலையும் சரி, டெலகிராம்லையும் சரி நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன சந்தேகம்னா, partition சூட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு legalheir certificate வந்து கட்டாயமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீதிமன்றங்களும் கூட legalheir certificate வந்து கட்டாயம், நீங்கள் அதை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி பிளைண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுறாங்க. சமீபத்தில் பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் நான் ஒரு partition சூட்டு தாக்கல் பண்ணியிருந்தேன். அதில் சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி ரிட்டர்ன் போட்டிருந்தாலும் கூட அதில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, legalheir சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு. இப்படி ஃபைலிங் ஸ்டேஜில் legalheir சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி கிளைண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா? partition சூட்டு ஃபைல் பண்ணும் பொழுது legalheir certificate வந்து கட்டாயமா அப்படிங்கிறத தான் இன்னைய தீர்ப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த 9/9/2021 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஆனந்தி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு.
நீங்கள் இந்த தீர்ப்போடு ஏற்கனவே நம்ம சேனலில் 2 தீர்ப்பு போட்டிருக்கோம். அதாவது ஒரு சூட்டை நம்பர் பண்ணும்போது நீதிமன்றம் என்னெல்லாம் பார்க்கணும், என்னெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு லாசர் வழக்கு, கிட்டுசாமி வழக்குன்னு ஒரு 2 வழக்கு போட்டிருப்போம். அந்த 2 தீர்ப்போடையும் சேர்த்து இந்த தீர்ப்பையும் நாம் யூஸ் பண்ணி என்ன பண்ணிடலாம், சூட்டை ஈஸியாக நம்பர் பண்ணிடலாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து செந்தில்குமார். அவர் அவருடைய பவர் ஏஜென்ட் மூலமாக partition கேட்டு ஒரு வழக்கை போடுறாரு. பிரதிவாதிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா 4 பேர் இருக்கிறாங்க. Alageswari, Rajeswari, bank manager, State Bank of India. நாலாவது பிரதிவாதி வந்து bank manager, Bank of India. இப்படி இந்த வாதி செந்தில்குமார் வழக்கை போட்ட உடனே என்ன செய்கிறாங்கன்னா, கோர்ட்டு வந்து லீகல் கேர் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 முறை பிளைண்ட்டாக ரிட்டர்ன் போடுறாங்க. 7/5/2021, 13/5/2021, 22/6/2021. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்த வாதி வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். அப்படி தாக்கல் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் partition கேட்டு வழக்கை போட்டிருக்கேன். அந்த வழக்கை நம்பர் பண்ணுற நிலையில் நீதிமன்றம் வந்து ஜூரிசிக்ஷன் இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்தா போதும். அதை விட்டுட்டு வழக்குக்கு ஆதாரம் இருக்கா, ஆவணங்கள் இருக்கா, லீகல் கேர் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரா போன்ற விஷயங்களெல்லாம் நீதிமன்றம் பரிசீலிக்க தேவையில்லை. இந்த வழக்கை விசாரிப்பதுக்கு ஆள்வரையறை இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்தா போதும். ஆனால் நீதிமன்றம் வந்து லீகல் கேர் சர்டிஃபிகேட்டை கட்டாயமாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி பிளைண்ட்டை திரும்ப திரும்ப ரிட்டர்ன் போட்டிருக்கிறது வந்து தப்பு. அதனால் என்னுடைய சூட்டை வந்து உடனடியாக நம்பர் செய்ய உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷனை போடுறாரு. பெட்டிஷனை பார்த்த நீதியரசர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இந்த வழக்கு மெரிட்குள்ளே நான் போவே இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. லீகல் கேர் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி நீதிமன்றம் வந்து பிளைண்ட் ரிட்டர்ன் போட்டிருக்க தப்பு, உடனடியாக வாதினுடைய வழக்கை நீங்கள் நம்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் உத்தரவு போட்டாங்க. இப்போ ரொம்ப சிம்பிளாக இந்த வழக்கிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, ஒரு சூட்டை நம்ம ஃபைல் பண்ணுறோம், அது நம்பர் பண்ணும் பொழுது நீதிமன்றம் என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல ஜூரிசிக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும், ப்ராப்பர் கோர்ட் ஃபீஸ் செலுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும், காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதை தவிர வேறு எதையும் நீதிமன்றம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு வழக்கானது காலவரையறையால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக பிளைண்டர் ரிட்டர்ன் போடக்கூடாது அப்படின்னு தீர்ப்புகள் இருக்குது. இந்த சூட்டு நம்பர் பண்ணும் பொழுது நமக்கு முன் தீர்ப்புகள் வந்து கட்டாயமாக தேவை. ஏன்னா நீங்கள் உங்கள் சூட்டோ பெட்டிஷனோ ஏதோ ஒன்று ரிட்டர்ன் போட்டிங்கன்னா அந்த சரஸ்தாரும் சரி அல்லது ஹெட் கிளார்க்கும் சரி அல்லது நீதிபதியும் சரி என்ன கேட்பாங்க அப்படின்னா, சார் சூட்டை இந்த ரீசன் இருக்குது, நீங்கள் நம்பர் பண்ணலான்னு எனக்கு ஒரு சைட்டேஷன் கொடுங்க அப்படிம்பாங்க. அப்படி சூட்டுகளை அல்லது பெட்டிஷன்களை நம்பர் பண்ணுவதற்கு நமக்கு இந்த தீர்ப்பு உதவும். இந்த தீர்ப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னென்னா, partition சூட்டுக்கு legalheir சர்டிஃபிகேட்டு கட்டாயம் இல்லை. நீதிமன்றம் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டாங்கன்னா நீங்கள் இந்த தீர்ப்பை மென்ஷன் பண்ணி லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவது கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா கோர்ட் வந்து அதை ஏற்றுக்கிடுவாங்க. சூட் நம்பர் பண்ணும்போதுக்கு லாசர் வழக்கையும் கிட்டுசாமி வழக்கையும் partition சூட்டில் legalheir கேட்குறதாக இருந்தால் இந்த வழக்கையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் சூட்டை ஈஸியாக நம்பர் பண்ணிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த லாசர் வழக்கு கிட்டுசாமி வழக்கையும் ஒரு பார்வை பார்த்துக்காங்க. இடையில இப்போது 2023 22 ஞாபகம் இல்லை, செல்வராஜ் விசஸ் கூடங்குளம் அப்படிங்கிற ஒரு வழக்கில் ஒரு சூட்டு தாக்கல் பண்ணால் அதை நம்பர் பண்ண ஸ்டேஜில் நீதிமன்றம் எதெல்லாம் பார்த்து நம்பர் பண்ணணும், எதெல்லாம் பார்க்கக்கூடாது, எந்த சூழ்நிலையில் சூட்டு நம்பர் பண்ணாமல் திரும்ப அளிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வழங்கியிருக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு நீதிபதிகளுக்கே கூட தெரிய தந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அந்த தீர்ப்பையும் வாய்ப்பு கிடைச்சா அட்வொகேட்டுகள் ஒரு பார்வை பார்த்துக்காங்க. தீர்ப்பு படித்து பாருங்கள், கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.